ஒரு பணம் சம்பாதிக்கும் போது பாவமாக இல்லாமல் புண்ணியமாகவும் இல்லாமல் நடுநிலையுடன் பாவத்தையும் சேர்க்காமல் புண்ணியத்தையும் சேர்க்காமல் பொருள் ஈட்டுவது என்ற ஞானம் இன்னைக்கு இருக்கக்கூடிய புக்கில் இல்லை. இருக்கா? இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த இந்த திருக்குறள் எத்தனை பேத்துக்கு தெரியும்? இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த திருக்குறள் எத்தனை பேத்துக்கு தெரியும்? கேள்விப்பட்டது கூட இல்லையா? இந்த ஒரு திருக்குறளுக்கு உங்களுக்கு உண்மையான விளக்க உரை தெரிஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையில நீங்க அடைய வேண்டிய ஒண்ணுமே இல்லை. எல்லா ரகசியத்தையும் இதுல வச்சு லாக் பண்ணிட்டார் திருவள்ளுவர். மீண்டும் மீண்டும் பிறப்பாய். எப்போது மீண்டும் மீண்டும் பிறப்பாய்? நீ செய்யற செயலுக்கு நீயே பெருமை அடிச்சுக்கிட்டனா மீண்டும் மீண்டும் பிறப்பாய். நீ செய்யக்கூடிய செயல்களுக்கு இறைவனை காரணம் கூறும்போது பாவ புண்ணிய என்ற இரு வினைகளும் உங்களை சேராது. Which means எப்படியோ வாழ்ந்து எப்படியோ செத்து போயிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. அடுத்த பிறவி கொடூரமாக இருக்கும். நான் எப்படா அடுத்த பிறவியை நம்புறது? இப்போ பல பேர் கை இல்லாமல் பிறக்கிறாங்க, கால் இல்லாமல் பிறக்கிறாங்க, கண் இல்லாமல் பிறக்கிறாங்க, வீடு இல்லாமல் பிறக்கிறாங்க, பல நோய்களோட பிறக்கிறாங்க. இறைவன் கருணையானவர்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைச்சிருக்கணுமே, ஏன் அப்படி படைக்கல? ஒருத்தன் கோடீஸ்வரனாக இருக்கான், ஒருத்தன் ஏழையாக இருக்கான், ஒருத்தன் இப்படி இருக்கான், ஒருத்தன் அப்படி இருக்கான், ஒருத்தன் கிரிமினலாக இருக்கிறான், ஒருத்தன் நல்லவனாக இருக்கான், ஒருத்தன் ஹீரோவாக இருக்கான், ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கான். ஏன் இந்த மாற்றங்கள்? போன ஜென்மத்தில் நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிறவியிலும்
சார், இந்த ஆன்மீக சொற்பொழிவா இல்லைன்னா மாணவர்கள் சார் மறுபிறவி பேசுறீங்க, கர்மா பத்தி பேசுறீங்க.
சார் உங்களோட பெயர் தெரிஞ்சுக்கலாமா? சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சார் நான் கேட்பதற்கு பதில் சொல்லுங்க. சார் நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் ஒரு கேள்வி கேட்பேன், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. உங்களுடைய பெயர் என்ன சார்? உங்களுடைய பெயர் என்ன sir? If you are asking me a question, I will ask a question, you should answer me. Sir உங்களுக்கு பதில் வேணும்னா நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. சார் தப்புன்னு நீங்க எப்படி சார் சொல்றீங்க? தப்புன்னா நீங்க எதுக்கு என்னை பேச கூப்பிடுறீங்க? சார் தப்புன்னா நீங்க எதுக்கு என்னை பேச கூப்பிடுறீங்க? சார் தப்புன்னா நீங்க எனக்கு எதுக்கு என்னை எதுக்கு பேச கூப்பிடுறீங்க? What is your problem? என்ன பேசணும் சார்? ஒரு நிமிஷம் இருங்க. Let me let me deal this. I am not angry, I am asking very clearly. See, I am very stable and asking.
இந்த மாணவர்களுக்கு நீங்க என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க. முதல்ல இது மறுபிறவி பத்தி பேச வேண்டிய
நீ என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க. மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
இது
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
ஆன்மீக சொற்பொழிவு.
ஆன்மீகம்னா என்ன? ஆன்மை ஆன்மீகம்னா என்ன?
கல்வி தரத்துல
ஒரு நிமிஷம் மேடம். ஆன்மீகம் என்றால் என்ன?
இந்த அரசு பள்ளியில ஆன்மீகத்தை பத்தி
அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
ஏதாவது இருக்கா? லா இருக்கா?
ஆமா,
லா எந்த லால இருக்கு? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு?
அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா சொல்லுதா?
ஆமா, நான் சொல்லுது.
சிஇஓக்கு மேல நீங்க பெரிய அறிவு பெற்றவரா?
All all
உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலருக்கு மேல நீங்க அறிவு பெற்றவரா?
all are equal.
All are equal தானே பேசிக்கிட்டு இருக்கேன். What is your problem on that? If you have a problem, you should discuss with me very clearly in a manner way. There is a manners how to ask.
பாவம் புண்ணியத்தை
There is a reason how to ask. பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவனுக்கு போதிக்காமல் ஒருவனுக்கு வாழ்வியலை எப்படி போதிக்க முடியும்? பாவ புண்ணியத்தை தெரிஞ்சுக்கலன்னா ஏகப்பட்ட பாவத்தை பண்ணுவான். எப்படி கத்துமா வாழ்க்கையை பத்தி? நீங்க சொல்லி கொடுத்தீங்களா பாவ புண்ணியத்தை பத்தி? வாழ்க்கையை பத்தி சொல்லி கொடுத்தீங்களா?
வாழ்க்கையை பத்தி நாங்க சொல்லி
நீங்க என்ன சொல்லி, வேற யார் சொல்லி கொடுப்பாங்க? புருஷன் சொல்லி கொடுக்க முடியுமா? பொண்டாட்டி சொல்லி கொடுக்க முடியுமா? யார் சொல்லி கொடுக்க முடியும்? திருக்குறளை மேற்கோள் காட்டி, திருவருட்பாவை மேற்கோள் காட்டி. சரி பேசுங்க, மைக் கொடுங்க அவருக்கு, மைக் கொடுங்க, மைக் கொடுங்க, கொடுங்க கொடுங்க கொடுங்க, மைக் கொடுங்க. நல்லா போகுது, இன்ட்ரெஸ்டிங்காக போகுது, மைக் கொடுங்க. பேசுவோம் பேசுவோம் பேசுவோம், அருமையா பேசுவோம். அதை எப்படி விட முடியும்? பாவ புண்ணியத்தை பத்தி பேசுவோம், வேற எதை பத்தி பேசுறது? ஆன்மீகத்தை போதிக்காம என்ன போதி? ஆன்மீகம் என்பது என்ன? பிற உயிர்களுக்கு நீ செய்யும் சேவை தான் ஆன்மீகம். அதை தானே பேசிட்டு இருக்கேன். ஆசிரியர்கள்னா என்ன வேணாலும் பேசலாமா? See, there is a limit how to speak. There is a manner. See, I mean your court, you have called me for a speech. If you are not interested, then you shouldn't have called me. Am I right or wrong? Am I right or wrong? இவ்வளவு நாள் உங்களால் போதிக்க முடியாத கல்வியை, ஞானத்தை நான் போதிக்கிறேன்னா you should thank me. நீங்க எப்படி சண்டைக்கு வரலாம் என்கிட்ட? இல்ல அப்படி டிபேட் பண்றீங்கன்னா டிபேட் பண்ணுங்க, நான் பேசுறேன். பைபிளில் இருக்கக்கூடிய விஷயம், திருக்குறானில் இருக்கக்கூடிய விஷயம், பகவத்கீதையில் இருக்கக்கூடிய விஷயம், எல்லா ஞான நூல்களிலும் வேத நூல்களிலும் இருக்கக்கூடிய விஷயத்தை விளக்கம் கொடுக்கும்போது அது ஒருத்தர் குத்துதுன்னா, let me say he has some ego problem, அவருக்கு வேற ஏதோ ஒரு பிரச்சனை. சார் நீங்க என்கிட்ட பேசுங்க. பப்ளிக்காக அவர் பேசினா நான் பப்ளிக்காக தான் பதில் சொல்லுவேன். அவர் என்னிடம் தனியாக கேட்டிருந்தால் நான் தனியாக பதில் சொல்லுவேன். Am I right or wrong? பப்ளிக்காக பேசினா பப்ளிக்காக பதில் சொல்லணும், கரெக்டு தானே? இல்லைங்க, அவர் மாற்றுத்திறனாளி, நான் மதிக்கிறேன், நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், but there is a way how to speak. சரி முடிங்க, முதல்ல அவரை செட்டில் பண்ணுங்க. நான் செட்டிலாக தான் இருக்கேன், நான் கூலாக தான் இருக்கேன், ஸ்டெபிளாக தான் இருக்கேன். பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவன் தெரிந்து கொள்ளாத வரைக்கும் ஒருவன் அதிகமான பாவங்களை செய்து கொண்டே தான் இருப்பான். தெரியுமா உங்களுக்கு? பாவம் நீ அதிகமாக செய்தாய் என்றால் மலத்தில் ஊறும் புழுவாக பிறப்பான். திருமூலர் திருமந்திரத்தில் எழுதுறாரு. திருமூலரை தாண்டி நாம் ஒரு வார்த்தை பேச முடியுமா? திருமூலரை தாண்டிய ஞானம் இங்க யாருக்காவது இருக்கா? திருமூலரை தாண்டிய தெளிவு இங்க யாருக்காவது இருக்கா? நீங்க உங்களுக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை? உண்மைனா என்ன, தர்மம்னா என்ன, சத்தியம்னா என்ன, நியாயம்னா என்ன, பிற உயிர்களின் மீது கருணையின்பால் இருக்கக்கூடிய உண்மைனா என்னன்னு தெரியாதனாலதான் உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை. பிரச்சனை பிரச்சனைன்ற என்ன பிரச்சனை? நீங்க மனுஷனா பிறந்ததே பிரச்சனை தான்.
நான் இப்ப ஏதாவது ஒரு மதத்தை உயர்ந்த மதம் என்று கூறினேன்னா, இந்த கடவுளை தான் உயர்ந்த கடவுள்னு கூ-, கூறினேன்னா உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி கூப்பிட்டுங்கன்னு சொல்றேன். ஆனா உங்களுக்கு வாழ்க்கையில் தெளிவு பிறக்க வேண்டும் என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய மாபெரும் விஷயம் நீங்க பாருங்க. எ-, இன்னும் நூறு பேர் வந்தாலும் என்னால சமாளிக்க முடியும். எத்தனை பேர் வந்தாலும் சமாளிக்க முடியும்? இன்னும் லட்சம் பேர் எகைன்ஸ்டா சுத்தி நின்னீங்கன்னா கேஷுவலா நின்று டீல் பண்ணுவேன். இப்ப நான் பெரிய ஆளா இல்லையான்றது இல்லை. மாணவர்களே, இன்று ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு யாரும் மெய்ஞானத்தை போதிக்க முடியாது. உள்ளுக்குள் இருக்கக்கூடிய உங்க ஞான குரு மட்டும்தான் மெய்ஞானத்தை போதிக்க முடியும். மெய்ஞானத்தை கடந்த நிலையில நிம்மதியா வாழணும். குடும்பத்துல கஷ்டங்கள் வந்தாலும் அதை கடந்து போகணும். கர்ம வினைகளை கடந்து போகணும். உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டம் போகணும் அப்படின்னா வாழ்வியல் கல்வி என்பது முக்கியம். எந்த கல்வி முக்கியம்? வாழ்வியல் கல்வியை வெறும் புத்தக படிப்பு மட்டும் படிக்காதே, மத்தக படிப்பு படி என்று சித்தர் பெருமக்கள் கூறிவிட்டு சென்றிருக்கிறார்கள். Yes or no? அப்ப புத்தக படிப்பு மட்டும்தான் முக்கியம் நீங்க நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா மத்தக படிப்பு என்ற ஒன்று இருக்கிறது. அந்த மத்தக படிப்புக்கு உண்டான ரூட்டுன்னு ஒண்ணு இருக்கு, ஒரு என்ட்ரன்ஸ் ஒண்ணு இருக்கு, நுழைவாயில்னு ஒண்ணு இருக்கு. இருக்கா இல்லையா? Yes or no? அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? பேசுறவனெல்லாம் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அமுச்சு விட்டுறீங்க. எவன் வருவான் உங்களுக்கு பேசுறதுக்கு? யார் வருவா? யார் உங்களுக்கு இந்த மெய்ஞானத்தை போதிக்க முடியும்? இதை பேச தயங்கினதுனாலதான் இவ்வளவு பிரச்சனை. இதை பற்றி பேச தயங்கினதுனாலதான் என் நாடு நாசமாய் போனது, வீணாய் போனது. அறுபத்தி ஏழாயிரம் குருகுலங்களுக்கு மேல இந்தியா ஃபுல்லா இருந்தது. மூணு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் குருகுலங்களுக்கு மேல இருந்தது. அனைத்தும் அழிக்கப்பட்டது. ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா நெருப்பு மழை வரும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா உடல் நோய் குணமாகும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா இங்கிருந்து அங்க பறந்து போவான். அத்தனையையும் ஓலை பனை ஓலையில் எழுதி வைத்து விட்டு சென்றார்கள் ரகசியங்களை. ஆனால் பின்னால் வந்த ஆட்சியாளர்களின் காரணமாக, நான் சொல்றேன் பிரிட்டிஷ் வந்த அவர்களுடைய சதி வேலையின் காரணமாக நமது மக்களுடைய ஞானம் மண்ணோடு மண்ணாக புதைந்தது. எதுவுமே இல்லை. இந்தியாவினுடைய முதல் பல்கலைக்கழகம் எது? இந்தியாவினுடைய முதல் பல்கலைக்கழகம் எது? ஃபர்ஸ்ட் யூனிவர்சிட்டி எது? நாலந்தா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பல்கலைக்கழகம் என்ன? நாலந்தா யூனிவர்சிட்டி. நான் கேட்கிறேன், நாலந்தா தான் முதல் பல்கலைக்கழகமா? மாபெரும் ஞானத்தில் திகழ்ந்த ஞானிகள் நம் மகான்கள். இங்க பாருங்க, என்னை கூப்பிட்டுட்டீங்க அப்படின்னா சத்தியத்தை மட்டும்தான் என்னால் பேச முடியும். சத்தியத்தை தாண்டி ஒரு இன்ச்சு அப்படியும் பேச முடியாது, ஒரு இன்ச்சு இப்படியும் பேச முடியாது. சத்தியம் ஒன்றை மட்டும்தான் செய் சொல்கிற. என்ன? தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இப்ப நான் ஆன்மீகம் சொன்னேன்ல, இவர் சொன்னார்ல ஆன்மீகம்னு, கணியன் பூங்குன்றனாரு ஆன்மீகம் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறாரு? தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நல்லதும் கெட்டதும் இன்னொருத்தன் செய்து வருவதல்ல. இன்று நீங்கள் அனுபவிக்கக்கூடிய, இங்க இருக்கு ஹானஸ்டா கை தூக்குங்க. எனக்கு மன வலி இருக்குன்றவங்க எத்தனை பேர் கை தூக்குங்க? எனக்கு மனசு அடிக்கடி ரொம்ப வலிக்குது. ஓகே. எனக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பதட்டம் படபடப்பா இருக்குன்றவங்கள கை தூக்குங்க, கை தூக்குங்க, டக்கு டக்குன்னு தூக்குங்க.
எனக்கு டென்ஷனா இருக்கு, டிப்ரெஷனா இருக்கு, நிம்மதியே இல்லை அப்படின்றவங்கள கை தூக்குங்க. சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இவ்வளோ நாள் எடுத்த பாடம் இதெல்லாம் உங்களுக்கு கலைகள் அறுபத்தி நான்கு என்னன்னு சர்ச் பண்ணுங்க. நாயன்மார்கள்னா யாருன்னு தெரிஞ்சுக்கங்க, ஆழ்வார்கள்னா யாருன்னு தெரிஞ்சுக்கங்க, எந்த யோக முறையை பயன்படுத்தி முழுமையான மெய்ஞானத்துக்கு போனான்றதை தெரிஞ்சுக்கங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் மாபெரும் ஆசிரியர்கள், அதுக்கப்புறம் என்னை ஸ்கூலுக்கு இன்வைட் பண்ணுங்க. அது வரைக்கும் தயவு செஞ்சு ஸ்கூலுக்கு இன்வைட் பண்ணாதீங்க. It's my humble request. குரு கடாட்சம். நீங்கள் அனைவரும் இந்த பள்ளியில் நீலாயுள், நிறை செல்வம், வான்புகழ், நற்பேறு, நன்னிலம், நன்மக்கள் பெற்று மெய்ஞானம் பெற்று வாழ வேண்டுகிறேன். குருவே சரணம். குரு கடாட்சம்.